Hello students, welcome to E C Concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, யூனிட் எயிட்ல நமக்கு வந்து ஒரு டாபிக் இருக்குது, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற டாபிக். இப்போ நமக்கு இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, பர்டிகுலரா தமிழ்நாடு தான் பார்க்க போறோம். சில தமிழ்நாடு கொஸ்டின் நமக்கு வந்து ஐஎன்எம்லையும் கவர் ஆயிருக்கும். பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம்லாம், அதாவது வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் நம்ம தமிழ்நாட்டோட தொடர்புடைய ஆஹ் இதுதான். ஆனா நம்ம வந்து அங்க தண்டி மார்ச் பார்க்கும்போது கூடவே அந்த கொஸ்டின் வந்து பார்க்காம இருக்க முடியாது. உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னா தமிழ் இந்தியாவுல முக்கியமா எங் எங்கெங்கெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத நம்மளால பார்க்காம இருக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சில சில விஷயங்கள் அங்கே கவர் ஆயிருக்கும். ஸோ நான் அந்த வீடியோடைய அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்ததுக்கப்புறம் இதை பார்க்கும்போது இங்க மிஸ் ஆகிற சில கொஸ்டின் அங்க நம்ம கவர் ஆயிருக்கும். ஓகேவா? அதனால கொஸ்டின்ஸ் கம்மியா இருக்கும். ஆனா அதிகமா கொஸ்டின் கேட்கிற ஒரு ஏரியா தான் இதுவும். ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம் இங்க என்ன கொஸ்டின் கேட்காங்கன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளில் புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் செஷன் நடக்கும். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது காங்கிரஸ் செஷன்ல ஆஹ் நமக்கு வந்து ஒரு தீர்மானத்தை போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இரு ஜனவரி இருபத்தி ஆறுல வந்து ராவி நதிக்கரையில ராவி நதிக்கரையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த தேசிய கொடியை வந்து ஏற்றிருப்பாங்க. ஓகேவா? மூவர்ண கொடியை வந்து ஏற்றிருப்பாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. எங்க? Ravi river, Ravi bank of river Ravi. So Ravi நதிக்கரையில் ஜவஹர்லால் நேரு தலைமையிலான இது வந்து இந்த டேயை வந்து என்னன்னா இண்டிபெண்டன்ஸ் டேயா அறிவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர், மதராஸ் மாகாணத்துல ஒருத்தர் இந்த வேலையை பண்ணிட்டு இருப்பாரு. யாருன்னா ஆர்யா என்று அழைக்கப்படுகிற பாஷ்யம். ஓகேவா? பாஷ்யம் என்று அழைக்கப்பட்ட ஆர்யா. சோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆரிய பாஷ்யம் அப்படின்றவர் தான் இந்த வேலையை பார்த்திருப்பாரு. சோ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இது வந்து ஈஸி, ஜனவரி இருபத்தி ஆறு. சோ இந்த டே வந்து தான் அந்த சுதந்திர நாளா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வருவாங்க. சோ அதுக்கப்புறம் இந்த டே தான் நமக்கு என்ன மாத்துவாங்க, நமக்கு குடியரசு நாளா வந்து மாத்துவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. அப்போ இந்த டே தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர நாளா அறிவிச்சு கொண்டாடிட்டு வருவாங்க. ஸோ அப்போ இங்க தமிழ்நாட்டுல ஜார்ஜ் கோட்டை, இப்போ நம்மளுடைய தலைமை செயலகம் இருக்குல்லையா, ஸோ அங்க வந்து தேசிய கொடியை வந்து ஏற்றிருப்பாங்க. ஓகேவா? So easy question. கதரின் வெற்றி மூலம், கதரின் வெற்றி நாடகம் மூலம் தேசிய உணர்வை தூண்டியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தே போ கிருஷ்ணசாமி. ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா செயல்பட்டவர். கதரின் வெற்றி கதர்னா நமக்கு தெரியும். ஸோ காந்தியோடைய இது பற்றியானது. ஸோ வந்து யாருன்னா தோப்பே கிருஷ்ணசாமி. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? ஸோ அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஸோ தோப்பே கிருஷ்ணசாமி. மனோமணியம் என்னும் நாடக நூலை இயற்றியவர் மனோமணியம் பி சுந்தரனார். அவர் பேரே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மனோமணியம் பி சுந்தரனார். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த மனோன்மணியம் நமக்கு வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கு தமிழ்தாய் வாழ்த்து பாடலை வந்து எழுதியவர், அப்படிதானே? ஸோ மனோன்மணியம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுலதான் நமக்கு வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இருக்குது. இதுல ரொம்ப முக்கியமான இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மனோன்மணியத்தை பற்றி ஒரு கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இது லிட்டன் பிரபு இருக்கார் இல்லையா, லார்ட் லிட்டன், லிட்டன் பிரபு. ஸோ லார்ட் லிட்டன், அந்த லிட்டன் பிரபு வந்து பாத்தீங்கன்னா அவர் எழுதிய ஆஹ் ரகசிய வழி, த சீக்ரெட் வே, ரகசிய வழி. ஸோ ஆக்சுவலா நம்ம தமிழ்ல ரகசிய வழி சொல்லுவோம், த சீக்ரெட் வேன்னு சொல்லிட்டு அவர் எழுதினாரு. ஸோ இந்த நூலை வந்து தழுவி எழுதப்பட்டதுதான், ஓகேவா? இந்த நூலை தழுவி ஒரு காமெடி நூல் மாதிரி, ஒரு நகைச்சுவை நூல் மாதிரி எழுதியிருப்பாரு. ஓகே, நகைச்சு நகைச்சுவை நூலாக எழுதியிருப்பாரு. ஓகேவா? சாரி, பி சுந்தரனார். இதுலதான் என்ன வரும் நமக்கு? இந்த இதுல நமக்கு வந்து நீராரும் கடல் உடுத்து அப்படின்ற தமிழ் தாய் வாழ்த்து பாடல் வரும். ஓகேவா? தமிழ் தாய் வாழ்த்து பாடல், தமிழ் தாய் வாழ்த்து பாடல் வரும். ஸோ உங்களுக்கான ஒரு கேள்வி என்னன்னா, புதுவையுடைய தமிழ் தாய் வாழ்த்து என்ன, அதை பாடியவர் யார்? புதுச்சேரி, அதாவது புதுவை, புதுவையோட தமிழ் தாய் வாழ்த்து பாடல் என்ன, அதை பாடியவர் யார் அப்படின்றத தெரிஞ்சா காமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கிலேயர் அச்சுறுத்தல் காரணமாக பாரதி டேஸ் பகுதிக்கு இடம்பெயர்ந்தார். ஸோ பாண்டிச்சேரிக்கு வந்து இடம்பெயர்ந்துவார். ஓகேவா? ஸோ அவர் அங்க போயிருவாரு. ஆனாலும் பல புனைப்பெயர்கள்ல நிறைய கட்டுரைகள் எழுதி ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருப்பார். ஓகே, ஒரு கட்டத்துல அதுக்கும் வந்து பேன் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ நமக்கு புதுச்சேரிக்கு தான். ஸோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா யார் ஏதாவது கொஞ்சம் பயந்தாலே புதுச்சேரி தான் தப்பிச்சு போவாங்க. ஏன் புதுச்சேரிக்கு போனாங்க எல்லாருமே? அது வந்து பிரெஞ்சோட கண்ட்ரோல்ல இருந்தது. ஓகேவா? ஸோ அதனால வந்து அங்க போயிட்டா ஓரளவுக்கு சேஃப், நம்ம அந்த எல்லைக்குள்ள வரமாட்டாங்க அப்படின்றதுனால தான் புதுச்சேரிக்குள்ள போனாங்க. ஸோ வந்து ஈஸியா இருந்தது பாண்டிச்சேரி. ஸோ அப்போ பாண்டிச்சேரி. நெக்ஸ்ட், தமிழகத்தின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி யார்? ஸோ ரொம்ப ஃபேமஸான கொஸ்டின், டி எஸ் எஸ் ராஜன். ஓகேவா? ஆச்சாரிய வினோபாவை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் முதல் தனிநபர் சத்தியாகிரகி யாருன்னு கேட்டா இவர் சொல்லணும். ஸோ காமராஜர் சத்தியமூர்த்திலாம் இல்ல, டி எஸ் எஸ் ராஜன். சட்ட மறுப்பு போராட்டம், ராஜாஜி சட்ட மறுப்பு போராட்டம் தொடங்கிய நாள். ஸோ சட்ட மறுப்பு போராட்டம் என்ன இப்போ? ஸோ இப்படி கேட்ட கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம்? ஸோ ஒன்றும் இல்லை, இந்த ராஜாஜி சட்ட மறுப்பு அப்படின்றது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். ஓகேவா? So B is right answer. So இவ்வளோதான். இதுல ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க வந்து எங்களுக்கு கமெண்ட் மூலமா தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க. எல்லா வீடியோவும் இதே மாதிரி கரெக்டான டைம்ல உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ எல்லாத்தையும் பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அடுத்தடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம்.